Welcome to Samaikalama channel. இன்றைக்கி நான் ஒரு chicken sweet and sour chicken தான் பண்ண போகிறேன். அதுக்கே நான் ஒரு கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர், பெப்பர் ஒரு டேபிள் ஸ்பூன். எவ்வளோ தேவையோ உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. சால்ட்டு நம்ம ஆல்ரெடி சோயா சாஸில் வந்து சால்ட்டு நிறைய இருக்கும், அதனால நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு எக்கு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா இதில் கோட்டா வர மாதிரி நல்லா பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது கோட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு half an hour to one hour வச்சிடலாம். அப்புறமா இதை பொரிச்சு எடுக்கணும். இது ஒன் ஹவருக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு தேவையான ஒரு சாஸ் நம்ம பண்ணிடலாம். இப்போது அதுக்கு நான் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். ஒரு hundred M L water, three tablespoon soya sauce, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட வினிகர், மூணு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு பாயில் ஸ்டேஜ் வந்து வர வரைக்கும் ஸ்டேர் பண்ணி விட்டு அது கொதிச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி சைடில் வச்சிடணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை மூடி ஒரு சைடில் வச்சிடலாம். மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு நான் பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இந்த சிக்கன் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி எல்லா சிக்கனையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சிக்கனை இப்படி வறுத்து எடுத்துட்டோம். மெயின் டிஷ்ஷை செஞ்சிடலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். கடாய் காஞ்சிடுச்சு. நம்ம சிக்கன் வறுத்தோம் இல்லைங்களா, அந்த ஆயிலே நம்ம ஒரு ரெண்டு குழிக்கரண்டி ஆயில் ஊற்றிக்கலாம். ஆறு ஏழு பூண்டு பல்லு பொடியை நறுக்குனது அதை போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறது அதை போட்டுக்கிறேன். இதை கொஞ்சம் சாட்டே பண்ணிக்கலாம். சாஃப்டாகவும் வேகிறதுக்கு லைட்டாக சால்ட்டு.
கொஞ்சம் சாட்டை ஆன உடனே பெல் பெப்பர் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இருந்தது அதை சேர்த்துருக்கேன். குக் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சிருந்த சாஸ் இது இருக்குல்ல, அந்த சாஸ் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது அப்படியே கொதிக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது பண்ணி விடும்போது அது நல்லா கட்டி ஆயிட்டு வந்து வரும். இந்த டைமில் நம்ம சிக்கன் அதில் சேர்த்துடலாம். நம்ம வறுத்து வச்ச சிக்கனை அதில் சேர்த்துடலாம். பண்ணி விடுங்க. சிக்கன் அந்த இது சாஸோட நல்லா கோட் ஆகணும். நம்மளோட ஜூஸியான லேசியான sweet and sour chicken recipe ready. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க friends. Okay friends, see you all in the next video with another content. Bye, take care.